அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள்.
ஜெய ஸ்ரீராம். ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு அப்படிங்கிற வசனம் நமக்கு தெரியும். தாய்க்கு தான் பெற்ற பிள்ளைகள் எப்படி இருந்தாலும் அவர்களை ஏற்றுக்கொண்டு பராமரித்து அன்பு செலுத்துவாள் என்பதுதான் உலக நடைமுறை பார்க்குறோம். அதுதான் தாய்க்கு ஈடாக யாரும் இல்லைங்கிறத சொல்கிறோம். பல இடங்களில் பார்க்கலாம், தகப்பன் குடும்பத்தை சரியாக கவனிக்கவில்லை என்றால் அந்த தாய் தான் முன்னின்று தகப்பனாயிருந்து குடும்பத்தை தாங்குகின்றாள். அந்த குழந்தை சவலையாயிருந்தால் கூட சலித்து கொள்ளாமல் அரவணைத்து வளர்ப்பதை பார்க்கின்றோம். இது மனித ஜீவராசி மட்டும் இல்லை, பிற ஜீவராசிகளும் அப்படித்தான். பிற உயிரினங்களும் கூட அதனுடைய குஞ்சுகளாக இருக்கின்ற போது அதை தாய் அவற்றை காபந்துபடுத்தி காப்பாற்றுவதில் முனைப்பாக இருக்கும். எதிரி தன்னை விட பலமாக இருந்தால் கூட சண்டையிடுவதற்கு அந்த தாய் பயப்படுவதில்லை, போரிட்டு காப்பாற்றுகிறது. அது கோழியாக இருக்கலாம், பூனையாக இருக்கலாம். அப்போ தாய் என்பவள் எப்படி இருந்தாலும் தன் குழந்தைகளை அப்படியே ஏற்றுக்கொண்டு அரவணைப்பாள் என்று உலக நடைமுறை இருக்க, அப்படிப்பட்ட தாய் கூட தான் பெற்ற பிள்ளையை வெறுப்பாள், வேதனைப்படுவாள், வெறுப்பாள். ஏன் நீ வயிற்றில் பிறந்தாய் என்று சலித்து கொள்வாள் என்று வள்ளுவர் சொல்லுகின்றார். எப்போ என்ன இந்த குறளை நம்ம பார்க்கலாம் வாங்க. ஈன்றாள் முகத்தேயும் இன்னாதால் என் மற்று சான்றோர் உகத்துக்களி அப்படின்னு கள்ளுண்ணாமை என்கின்ற அதிகாரத்தின் தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாவது குறளை சொல்லுகின்றார். கள் உண்ணக்கூடாது என சொல்லுகின்றார். அப்ப அதில் நமக்கு என்ன தெரியுதுன்னு சொன்னா, திருவள்ளுவர் காலத்திலே இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கூட மது என்பது நாட்டிலே இருந்திருக்கிறது, மக்களுடைய பழக்க வழக்கத்திலே இருந்திருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்கின்றோம். இன்றைக்கு ஒரு அரசாங்கமே அதை நம்பித்தான் இருக்கிறது என்பது வேதனையான விஷயம். மக்களை சீரழித்து மலடாக்கி இளம் வயதிலே மரணமாக்கி இளம் விதவைகளை உருவாக்குவதிலே தமிழ்நாடு தலை சிறந்த மாநிலமாக இருக்கிறது என்று ஆளும் கட்சியில் இருக்கின்றவர்கள் சொல்லுகின்றார்கள்.
குடியால் வருகின்ற வருமானத்தால் தான் அரசாங்கம் நடக்கிறது என்பது வேதனை. ஆனால் இவர்கள் சொல்வது என்ன என்றால், திருவள்ளுவர் எங்கள் மூதாதையர், வள்ளுவன்படி நாங்கள் ஆட்சி நடத்துகிறோம் சொல்கின்றார். ஆனால் வள்ளுவர் கள்ளு குடிக்காதங்கிறார். கள்ளு உண்பது பாவம் என்று சொல்லுகின்றார். கள்ளு உண்பவன் வெட்கப்படாதவன், அவனுக்கு எவ்விதமான கௌரவம் கிடையாதுன்னு சொல்லி கண்டிக்கிறார். கள் உண்ணாதாரிகள் என்று பத்து குறட்பால் சொல்கின்றார். அப்போ அப்படிப்பட்ட வள்ளுவர் வழியிலே வருகிறோம் என சொல்லுகின்றவர், சிலை எடுக்கின்றவர்கள், திருவள்ளுவர் எங் தமிழை சார்ந்தவர் தான், ஹிந்து இல்லை என்று மூச்சு முட்ட வாதம் செய்கின்றவர்கள் எள்ளளவும் கூட வள்ளுவர் சொல்லுவதை வாழ்க்கையில் கடைபிடிப்பதில்லை என்பதை நாம் நடைமுறையாக பார்க்கின்றோம். வெறும் மேடையிலே வைத்து வள்ளுவரை வைத்து பிழைப்பு நடத்துகின்றவர்கள் பேச்சை எல்லாம் நாம் நம்ப வேண்டியதில்லை. ஆனால் சான்றோர்கள், உண்மையான தமிழர்கள், தமிழ் மரபுபடி வாழ விரும்புகின்றவர்கள் வள்ளுவரை உள்ளத்திலே வைத்து போற்றி அவர் சொல்வ சொல்லுகின்றபடி வாழ்க்கை நடத்துகின்றார்கள் என்பதுதான் நடைமுறை உண்மை. அப்படிப்பட்ட வள்ளுவர் என்ன சொல்லுகின்றார் என்றால், பெற்ற தாய் ஆனாலும் கூட தன் முன்னே தன் கண் முன்னால் மகன் குடிக்கிறான் என்று சொன்னால் அவனை வெறுப்பாள். அப்படி தாய் முன்னே வெறுக்கப்படுகின்றவன் சான்றோர் முன்னால் குடிப்பவன் எப்படி பாராட்டு பெறுவான் என்று கேள்வி கேட்கின்றார். எப்படி இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளுகின்ற தாயே தன் மகனையே வெறுக்கிறார் என்று சொன்னால் கள்ளு குடிப்பவனை, மது குடிப்பவனை சான்றோர்கள் எப்படி மதிப்பார்கள் என்று வள்ளுவர் இங்கே நம் முன்னே ஒரு கேள்வியை வைக்கின்றார். அப்ப நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னு சொன்னா, வாழ்ந்தால் பிறர் போற்றும்படி வாழ வேண்டும். குறிப்பாக சமுதாய பெரியவர்கள், சான்றோர்கள் நம்மை மதித்து நம்மை அங்கீகரிக்க வேண்டும், கௌரவப்படுத்த வேண்டும், அப்படித்தான் வாழ வேண்டும் என்று வள்ளுவர் சொல்லுகின்றார். தோன்றிற் புகழோடு தோன்றுக அப்படின்னு இன்னொரு குறள் சொன்னார். ஈதல் இசைபட வாழ்தல்னு சொன்னார். அது அல்லது ஊதியமில்லை உயிருக்கு சொல்லுகின்ற போது புகழோடு வாழ வேண்டும் சொல்லுகின்றார். அப்போ பெருமையும் புகழோடு வாழ்ந்தால்தான் வாழ்வதற்கே அர்த்தம் இருக்கிறது, இல்லை என்றால் வாழ்வதில் பயனில்லை என்பதைத்தான் வள்ளுவர் சொல்கின்ற பொழுது, சான்றோரால் நீ மதிக்கப்படவில்லை என்றால், சான்றோர் உன்னை புகழவில்லை என்றால் நீ வாழ்வதில் எவ்வித பயனும் இல்லை என்பதைத்தான் சொல்கின்றார். இப்போ அதை ஏன் கள் உண்ணாவை சொல்ல வேண்டும் கவனிச்சு பாருங்களேன். இப்போ இன்னைக்கு பார்க்குறோம் வழக்கமாக சமுதாயத்தில் என்ன, இன்னைக்கெல்லாம் வர சொல் வழக்கு என்ன, சோஷியல் ட்ரிங்க் அப்படிங்கிறாங்க. ஏதோ அப்படி ஒரு அக்கேஷன் வரும்போது, ஒரு பார்ட்டின்னு போது எப்பயாவது நான் குடிப்பேன், I'm social drinker அப்படின்னு பெருமையாக சொல்லிக்கிறாங்க. அது ஒரு இன்றைக்கு அது ஒரு ஒரு அந்தஸ்தாகி போச்சு இன்னைக்கு. அது மட்டுமல்ல, கெட் டுகெதர் அப்படின்னாலே நாங்கள் பெரிய மனுஷங்க அப்படி தான் இருப்போம் என்று இவர்களாகவே அதுக்கு அங்கீகாரம் கொடுத்து விட்டார்கள். இது இன்று நேற்று இல்லை, வெள்ளைக்காரனுடைய தாக்கத்தால் வருகின்ற விஷயம்தான். முன்பெல்லாம் கள்ளு குடிக்கின்றவர்கள் மறைவாக குடித்தார்கள். ஊருக்கு வெளியே இருக்கும் கள்ளு குடிப்பார்கள், அந்த பக்கம் அமைதியாக போய்விடுவார்கள், அல்லது சான்றோர் பக்கம் வரமாட்டார்கள். ஆனால் இன்றைக்கெல்லாம் வெட்ட வெளிச்சமாக, அதுவும் தமிழகத்திலே சாக்கடை ஓரம் கிடக்கின்றவர்கள், சாலையோரம் கிடக்கின்றவர்கள் இன்னும் கேவலமாக இருக்கிறது. அது காண்பது அன்றாட காட்சியாக இருக்கின்றது. இன்னும் படித்தவர்கள், மேல்தட்டு என்று சொல்லுகின்றவர்கள் விடுதிகளிலே சென்று அங்கே நடக்கின்ற அந்த கூட்டங்களிலே மது அருந்திவிட்டு அங்கே கேளிக்கையில் ஈடுபடுவது என்பது வாடிக்கையாகிவிட்டது. அது சோஷியல் கெட் டுகெதர்னு சொல்லிக்கிறாங்க. அப்போ அப்போது இவங்களாவே பர்மிஷன் கொடுத்துக்கிட்டாங்க. இதெல்லாம் வெளிநாட்டு பழக்கம். வெளிநாட்டில் பெரியவங்க சின்னவங்க பாகுபாடெல்லாம் குடிப்பாங்க. சின்னவங்க பெரியவங்களை பெருசு அழைக்கிறது அங்கே வழக்கம். வெளிநாடுகளில், குறிப்பாக ஐரோப்பிய நாடுகளில் ஏன் குடித்தாங்கன்னா அங்கே குளிர் பிரதேசமாக உடலை சூடுபடுத்திக் கொள்ள குடித்ததாக சொல்லுகின்றார்கள். ஆனால் அங்கேயே சொல்கிறாங்க ஆல்கஹால் கூடாது, சாராயம் என்பது உடலுக்குன்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் அந்த குளிர் பிரதேசத்துக்கு அவை தாங்கியதாக சொல்லுகின்றார்கள். ஆனால் இங்கே இவ்வளவு ஒரு சூடான பிரதேசத்தில் ரசாயனம் கலந்த மதுவை குடிப்பது என்பது எவ்வளவு பாழானது என்பதை ஏதோ அரங்கிலே பேசப்படுகிறது, அக்கறை உள்ள பேசுகின்றார் தவிர சமுதாயத்தில் இந்த பழக்கம் மெல்ல மெல்ல ஊடுருவிட்டுவது. கல்லூரி மாணவிகள், பள்ளி மாணவிகள் கூட மது அருந்துகின்ற படங்கள், வீடியோக்கள் சமூக வலைத்தளத்தில் வருவதை நாம் வேடிக்கை பார்க்கிறோம். வேதனையான விஷயம்தான். அப்போ இப்படிப்பட்ட இந்த விஷயம் எப்படி சமுதாயத்தை சீரழிக்கிறது என்பதை அன்றைக்கே வள்ளுவர் சொல்லியிருக்கின்றார். அன்றைக்கு விரிந்த அந்த சமுதாய கணக்கிலே எத்தனை சதவீதம் குடித்தார்கள் என்று தெரியாது. இன்றைக்கு வெகுவ வெகுவாரியாக குடிப்பதை நாம் பார்க்கின்றோம். வேதனையான விஷயம்தான். அப்போ அன்றைக்கு இருந்திருக்கிறது என்று புரிந்து கொள்கின்றோம். எப்படி இருந்தாலும் கூட இந்த மது அருந்துகின்ற பழக்கம் என்பது கொடுமையானது, வேதனையானது. பெரியவர்களால் மதிக்கத்தகாத, பெரியவர்கள் சாடுகின்ற, பெரியவர்களால் நிராகரிக்கப்படுகின்ற ஒரு பழக்கம். தயவு செய்து இதை செய்யாதீர்கள் என்றுதான் வள்ளுவர் சொல்லுகின்றார். குடியால் சீரழிந்த குடும்பங்கள் எத்தனையோ. ஆகவே இந்த பார்க்கின்ற நேயர்கள், இன்னும் சொல்லப்போனால் ஸ்ரீ டிவி நேயர்கள் எல்லாம் ஒழுக்க சீலர்கள், நிச்சயமாக தேசிய சிந்தனை உள்ளவர்களாக இந்த ஸ்ரீ டிவி பார்க்கின்றார்கள். தேசியம் தெய்வீகம் கண்களாக நினைக்கின்ற ஸ்ரீ டிவி பார்க்கின்றார்கள். ஆகவே உங்களுக்கு சொல்லப்படுகின்ற அறிவுரையாக இல்லாமல் சமுதாயத்திலே பொதுவாக வள்ளுவர் எப்படி சொல்லியிருக்கிறார் என்பதை தெரிந்து கொள்வதற்காக நாம் இதை சொல்லுகின்றோம். இன்னும் சொல்லப்போனால் இந்த திராவிட மாடல் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறவர்கள் எந்த அளவுக்கு மதுவால் வள்ளுவருக்கு துரோகம் செய்கின்றார்கள் என்பதை புரிந்து கொள்வதற்காக விளக்கம் சொல்கின்றோம் என்று எடுத்துக்கொள்ளலாம். எனவே எப்படி இருந்தாலும் கூட கள் என்பது, மது என்பது நமக்கு சீரழிவை தரக்கூடியது. என்றைக்கும் அது பெருமை தராது, நம்மை இழுக்குக்கு இழுத்துச் செல்லும், கீழ்மைக்கு இழுத்துச் செல்லும், கௌரவத்தை கெடுத்துவிடும் என வள்ளுவர் சாடுகின்றார், அச்சுறுத்துகின்றார். எனவே யாரேனும் நமக்கு தெரிந்தவர்கள், அறிந்தவர்கள் நாம் சொல்வதை கேட்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்று சொன்னால், அவர்கள் அக்கேஷனல் ட்ரிங்கர் என்றிருந்தால் கூட அவர்களுக்கு அறிவுரை சொல்லி இது சிக்கிக்கொள்ள வேண்டாம், இது சுழல் போல என்கின்ற அறிவுரையை நாம் முன்னின்று சொல்லுவோமாக. அதற்காக செலவழிக்கின்ற பணம் என்பது இரண்டு ஏழைகளுக்கு உணவு அளிக்க கொடுக்கலாம். தேவையில்லாமல் இப்படிப்பட்ட அந்த போதை மயக்கத்துக்காக பணத்தை செலவழித்து வீணடிக்காமல் நாலு பேருக்கு உதவுவதற்காக அந்த பணம் பயன்படலாம், சமுதாய காரியத்துக்கு பயன்படலாம் என்பதை நினைவூட்டுவதற்காகத்தான் இந்த குறளை நான் ஸ்ரீ டிவி நேர் முன்னால் சொல்லுகிறேன் என்று எடுத்துக்கொள்ளுங்கள். எனவே மது என்பது எக்காலத்திலும் அனுமதிக்காதது, தமிழர் வாழ்வியலே சான்றோர்கள் அனுமதிக்காதது. அதை தாண்டி சமூக சீர்கேடு இருக்கின்ற போது வள்ளுவர் அறிவுறுத்தினார். அதை இன்றளவு பொருத்தமாக இருக்கிறது. எனவே கள் இல்லாத, சாராயம் இல்லாத ஒரு நாட்டை உருவாக்குவதற்கு நாம் பாடுபடுவோம். அதற்கு Thirukural வழிகாட்டுகின்றது. தெய்வ புலவர் திருவள்ளுவர் திருவடி போற்றி. ஜெயஹிந்த்.